நெல்லித்தோப்பு இந்த பகுதிகள் எல்லாம் இஸ்லாம் கொடிமரம் எல்லாமே இவங்களுக்கு வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மீத பகுதி கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லி தீர்ப்பு கிளியராக வந்து இருக்குது. அது வாசிக்கிறேன்னா கூட நான் வாசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதான் வந்து இது. ஆனால் இதில் இது அந்த தீர்ப்பில் அந்த வரிகள் இல்லை அப்படின்னு அண்ணாமலையோ ஹெச்ராஜாவோ நிரூபிச்சிட்டா நாங்கள் இந்த பிரச்சனையை விட்டு விலகிக்கிறோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆனால் அப்படி இல்லைன்னா நீங்கள் பொது வாழ்க்கையிலேருந்து விலகணும். இப்போ பொய்யை மூலதனமாக வைத்து ஒரு அரசியல் பண்ணக்கூடாது. இதுதான் it amounts to hate speech. அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கேயும் வெளியிடக்கூடாதுன்னு அடுத்தது கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அழகர் கோயிலே நீங்கள் ஆடு வெட்டாதீங்கம்பாங்க. அடுத்து பாண்டி கோயிலே வெட்ட, ஏற்கனவே ஜெயலலிதா பீரியடில் ஒரு சட்டமே இதுக்கு போட்டாங்க.
ஆமா.
அது பார்ப்பனிய சிந்தனையின் அடிப்படையில் தான் அது வந்து போடப்பட்டது. அடுத்து குலதெய்வ கோயிலில் வெட்டாத அப்படின்றது RSSோட அஜெண்டாவே அதான். எங்கள் அந்த அந்த பிஜேபி கூட்டத்துக்கு வந்ததுலேயே 98% பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான்.
ஆமா, ஆமா.
அப்போ நான்வெஜ் சாப்பிட்றதே கச்சா இவர் ராஜா தப்புன்னு சொன்னால் அப்போ என்ன, நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் இவங்க இழிவானவர்கள் அப்படின்னு தான் நீ பேசுகிற, அதுலேருந்து தானே அது வருது.
ம்.
அடுத்து போலீஸ் தடுத்தாங்க. போலீஸ் என்ன அடிப்படையில் தடுத்தாங்க? எம்பி வெங்கடேசன் கேட்டிருக்காருல்ல, என்ன அத்தாரிட்டியில் போலீஸ் நீ தடுத்த சொல்லு. இப்போ கலெக்டர் வந்து அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமா.
அப்போ கலெக்டரின் அறிக்கை என்பது விஷமத்தனமானது, ஒரு சார்பானது, இஸ்லாமியர்களின் வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியது, அங்குள்ள லோக்கல் மக்களோட இந்து மக்கள் வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியது. பிரச்சனையை வந்து அயோத்தியில் அன்னைக்கு இருந்த கலெக்டர் என்ன பண்ணாங்களோ அதே போல் சர்ச்சைக்குரிய இடத்தை நோக்கி இவங்க வந்து நகர்த்துறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை வந்து விளைவிக்கும். ஆனால் இன்றைக்கு வரை தமிழ்நாடு அரசு அந்த கலெக்டரை மாத்திர கூட எந்த நடவடிக்கை எடுக்கலைன்றதா இது மேலேருந்து ஒப்புதலோடு செய்யப்படுதோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது. கலவர சக்திகள், வன்முறை சக்திகள் ஏற்கனவே 3 முறை இந்திய அரசால் பயங்கரவாத நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்ட சங் பரிவார் அமைப்புகளை வந்து நீங்கள் வந்து திரும்ப இந்த மண்ணில் அனுமதிக்கிறது அப்படின்றது சரியே கிடையாது.
அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கும் திமுகவுக்கு? இதனால என்ன லாபம் இருக்கும் அவங்களுக்கு?
திமுகவுக்கு என்ன, திமுகவுக்கு கரப்ஷன் கேஸ் இருக்குது, காசு நிறைய அடித்து வைக்கிறாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஊழல். முடிஞ்ச அளவுக்கு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் முடிஞ்ச அளவுக்கு காசு என்ற வேலையில் தான் அவங்க இருக்கிறாங்க. ஒரு 20-25 ஆண்டுகளாக வந்து கொள்கை ரீதியாக திமுக நீர்த்து போயிடுச்சு. அவங்க கொள்கை ரீதியான ஆள் நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள், 10 பேர் திமுகவில் கொள்கை ரீதியாக பேசுகிற ஆள் 10 பேர் சொல்லுங்கள்.
1923ல இருந்து 31, அதுக்கப்புறம் 78, 96, 98, அதுக்கப்புறம் வந்து 12, 2012, 2021, இப்படி தொடர்ந்து 23 வரைக்கும் வழக்குகள் நடந்துகிட்டே இருக்கு. ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. இதுல வந்து தற்போது 2024, 25 இந்த காலகட்டங்கள்ல நடக்கக்கூடிய இந்த கோயில் சம்பந்தமா நடந்த வழக்கு என்ன? எதுக்காக அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் ஒரு குறிப்பிட்ட வழக்கு சொன்னீங்க, அதுல இருந்து மாறி இந்த 144 போட்டுக்கான அனுமதி கோரி இன்னொரு நீதிபதிக்கு போறாங்கன்னு சொன்னீங்க. அப்போ அந்த வழக்கு என்ன? முன்னாடி நடந்திருந்த வழக்கு என்ன?
அதாவது உங்கள் பள்ளிவாசல் தரப்பில் ஒரு வழக்கு போட்டிருக்கிறாங்க, எங்களை வந்து மெயின்டெனன்ஸே பண்ண விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து இவங்க தரப்பில் வந்து இந்து மக்கள் கட்சியின் ஏபி ராமலிங்கம் அப்படின்றவர் அவர் ஒரு வழக்கு வந்து போட்டிருக்கிறார். அந்த வழக்கில் வந்து மெயின் பிரேயர் என்னென்னா, அதாவது இவங்க இஸ்லாமியர்கள் தரப்பு வந்து அங்கே தொழுகை நடத்தக்கூடாது, நெல்லித்தோப்பில் அவங்க வந்து கூடக்கூடாது, இந்த கோரிக்கையை வச்சு அவர் மனு கொடுத்துருக்காரு. அந்த மனுவை பேஸ் பண்ணி அங்கே தொழுகை நடத்தக்கூடாது, நெல்லித்தோப்புன்ற பகுதியில் அவங்க கூடக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க இந்த நெல்லித்தோப்புன்ற பகுதிக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடியே வழக்கு போட்டு அதுக்கு தான் வழக்கு. தர்கா பள்ளிவாசலுக்கு கோயில் நிர்வாகம் வழக்கு போடல, அது இஸ்லாமியர் சொத்துன்னு அவங்க கேஸ்லேயே ஒத்துக்கிறாங்க. இந்த நெல்லித்தோப்பு அப்படின்றத பகுதியை பொறுத்து தான் கேஸே நடக்குது. அந்த கேஸில் நெல்லித்தோப்பு இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு தெளிவாக தீர்ப்பு வந்துச்சு. வந்த பிறகு இப்போ திரும்ப நெல்லித்தோப்பில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாது, அங்கே பள்ளிவாசலில் வந்து தொழுவக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு கேஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்து 144 சேலஞ்சு பண்ணி ஒன்று வழக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. அடுத்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு வழக்கு வந்து போட்டிருக்காங்க. இதெல்லாம் இப்போ போட்ட வழக்குகள், சரிங்களா? அப்போ இது எதுவுமே 1991 பாபர் மசூதி இடிக்கிற அந்த சூழ்நிலையில் வந்து ஒரு சட்டம் வந்து இருக்குது, வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம். அதில் வந்து 1947 ஆகஸ்ட் 15 வழிபாட்டு தலங்கள்லாம் எப்படி இருந்துச்சோ அதை அப்படியே தான் மெயின்டைன் பண்ணணும். அதை மாற்றுவதற்கான இது வந்து அதை மாற்ற கோரினால அது அஃபென்ஸு 3 இயர்ஸ் வந்து அதுக்கு வந்து 3 இயர்ஸ் பனிஷ்மெண்ட்டு அப்படின்றது மிக தெளிவாக வந்து இருக்குது. அதே போல் இப்போ ஞானவாபி மசூதி பிரச்சனையில் உச்சநீதிமன்றமும் அதை தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது சம்மந்தமாக எந்த சூட்டும் கேஸும் என்டர்டெயின் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ரொம்ப ரீசெண்டாக போட்டாங்க.
ஆமாம், எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன பிறகு இந்த கேஸை எடுத்தது நம்பர் பண்ணது அடிப்படையில் தப்பு. வழிபாட்டு தலங்களை மாற்றணுன்ற மறைமுக முயற்சியில் வந்து இவங்க வந்து பண்ணுறாங்க. அதுக்கு நேரடியாக வந்து சிவில் கோர்ட்டுக்கு போனாலும் தோற்று போவோம், எடுக்க முடியாதுன்றதுனால இப்போ மறைமுகமாக ஒரு கேஸை போட்டு ஏதோ ஒரு குழப்படி பண்ணுறது அப்படின்றதான் முடிஞ்சு போன பிரச்சனையை கிளறது அப்படின்னு நோக்கத்தில் பண்ணுறாங்க. இந்த 144 பிரச்சனையை பொறுத்தவரை வந்து 144 பிரச்சனையில் அந்த நீதிபதி முன்பாக, நீதிபதி ஜெயச்சந்திரன், திரு ஜெயச்சந்திரன் அமர் முன்பாக 144 ப்ரெஸ் ரிலீஸ் தொடர்பாக வழக்கு தான் இருக்குது. அதை தாண்டி வந்து பெர்மிஷன் கொடுத்தது வந்து இல்லீகல். அது வந்து உயர்நீதிமன்ற ரிட் விதிகளுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை. அரசு தரப்பு அதை சொல்லாமல் பாஜகவுக்கு ஆதரவாக வந்து ஸ்டேட் பிபி ஜின்னா இவங்க வந்து போனதுன்றது வந்து முழுக்க முழுக்க வந்து அது ஒரு சந்தேகத்தை வந்து உருவாக்குது. பிஜேபியும் திமுகவும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் அதை வந்து பண்ணுறாங்களோ, போலீஸ் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இந்த பிரச்சனையை வந்து இப்படியே கொண்டு போகலாம், சர்ச்சைக்குரியதாக மாற்றுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி பண்ணுறாங்களான்றது தெரில. திமுக அமைச்சர்கள் மீது பல்வேறு ஊழல் வழக்குகள், அவங்க நிறைய பணம் சம்பாரித்து வச்சுருக்காங்க. இப்போ பல்வேறு பிரச்சனையும் இருக்குது. உங்கள் பிரச்சனைக்காக, உங்கள் குறுகிய சுயநல நோக்கத்துக்காக Madurai யை, thiruparankundram, தமிழ்நாட்டை வந்து பலிகடா ஆக்கிறாதீங்க, உத்தரப்பிரதேசம் மாதிரி இது வந்து மாறிடும் அப்படின்றதான் எங்கள் மக்களோட கோரிக்கை.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நடந்த கேஸ் எல்லாத்துலயுமே வந்து எல்லா வழக்குகள்லையுமே ஒவ்வொரு காரணங்கள் இருக்கு. நிலம் சம்பந்தமா, அல்லது வந்து விளக்கு போடுற சம்பந்தமா, இல்லாட்டி இந்த சுனை சம்பந்தமா, இப்படி ஒவ்வொரு காரணங்கள் இருந்துச்சு ஒவ்வொரு காலகட்டத்துக்குமே. இல்ல அது கார்த்திகை தீபம் ஏத்த போறேன்னு சொல்றது, இல்லாட்டி அதுக்கு பாதுகாப்பு வேணும்னு சொல்றது, இப்படி இருந்துச்சு. ஆனா இப்போ போட்டிருக்க கேஸ்ல ஒரு முக்கியமான கேஸா வந்து இந்த ஆடு கோழி வந்து பலியிடுதலை வந்து தடுக்கிறது இதான் முதல் முறையா வருதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
தவறுதலா இருந்தா திருத்துங்க. அப்படி வரக்கூடிய விஷயம் வரும்போது இதுக்கு முன்னாடி எதுவுமே ஆடு கோழி பலியிடுதல் பத்தி இதுக்கு முன்னாடி எதுவுமே சொல்லல நீதிமன்றம்.
ஆமாம்.
அப்ப இது வந்து ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்டா இருக்குமோ, அவங்களுக்கு சாதகமா வருமோன்னு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுது.
இல்லை, அதை அவங்க பிளான் பண்ணி தாங்க போடுறாங்க, பிளான் பண்ணி தான் போடுறாங்க. அதுக்கு வந்து கிரவுண்டை வந்து ஏற்கனவே இங்கே உருவாக்கி வச்சுருக்காங்க. இப்போ அன்றைக்கி நீதிபதி வந்து கேட்குற போது இது மாதிரி ஆடு கோழி வெட்டினவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நாங்கள் எஃப்ஐஆர் போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆடு கோழி வெட்டுறது அஃபென்ஸ் மாதிரி கவர்மெண்ட்டே ஒத்துக்கிறது.
ம், ம்.
அப்போ ஒத்துக்கிட்டா ஆடு கோழி வெட்டுறது வந்து நீதிமன்றத்தில் பரிகாரம் தேடிக்கன்னு இங்கே வருது, ஹெச்ஆர்என்சி அப்போஸ் பண்ணுது. சரிங்களா? அப்படியெல்லாம் வர்றபோது நீதிமன்றம் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு தெரியும் நிறைய காவி சிந்தனை உள்ள நபர்களால் நிரம்பி இருக்குன்னு சொல்லி பல்வேறு உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அதனால் வந்து அந்த கோரிக்கையை வந்து அவர்கள் தரப்புக்கு வந்து ஒரு உத்தரவாதத்துக்கான வாய்ப்பு வந்து அதில் வந்து இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். இன்றைக்குள்ள அரசியல் நீதித்துறை சூழ்நிலையெல்லாம் பார்க்குற போது அதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நாங்கள் அந்த வழக்குகள்லாம் நாங்கள் இம்ப்ளீட் வந்து போக போகிறோம். போய் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் வந்து பண்ணுவோம். அதை தாண்டி madurai மக்கள் தான் இந்த பிரச்சனையை வந்து தமிழ்நாடு மக்கள் ஒருங்கிணைஞ்சு நின்று இதை வந்து திருப்பரங்குன்றத்தை வந்து அயோத்தியாக மாற அனுமதிக்க மாட்டோம். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை பின்னுக்கு கலவரமோ வன்முறைக்கோ நாங்கள் இடம் கொடுக்க மாட்டோம். நாங்கள்லாம் ஒற்றுமையாக தான் நிற்போம். இங்கே கலவர சக்திகள், வன்முறை சக்திகள் ஏற்கனவே 3 முறை இந்திய அரசால் பயங்கரவாத நடவடிக்கைகள் தடை செய்யப்பட்ட சங் பரிவார் அமைப்புகளை வந்து நீங்கள் வந்து திரும்ப இந்த மண்ணில் அனுமதிக்கிறது அப்படின்றது சரியே கிடையாது. அரசாங்கம் ரொம்ப மென்மையாக தான் அதை வந்து அணுகிறாங்க. திருமாவளவன் அவர்கள் கூட சொல்லியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகம் தான் இந்த பிரச்சனை காரணம் எம்பி வெங்கடேசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சியில் உள்ள எல்லாருமே அப்படி சொல்கிற போது அரசாங்கம் அதை பரிசீலனை பண்ணலைன்னா வர்ற தேர்தலில் திமுகவுக்கு அது மிகப்பெரிய நெருக்கடியாக தான் மாறும். எந்த பக்கமும் நம்பகத்தன்மை இல்லாத ஒரு கட்சியாக திமுக வந்து மாறிடுன்றதான் யதார்த்தம். அதை அவங்க விரும்பினா அவங்க செய்யட்டும். ஒரு மாற்று நோக்கி வந்து தமிழ்நாடு போனால் ஒரு மாற்று அந்த இடத்துக்கு வந்து ஒரு மாற்று உருவாகி வரும்.
இப்ப வந்து 1947 அந்த வழிபாட்டு தலங்கள் சட்டம் இருக்கு இல்லையா? 1991ல போட்ட சட்டம்.
ஆமாம்.
அந்த சட்டத்தை வச்சு இந்த ஆடு கோழி பலியிடுதலை வந்து ஏதாவது இது பண்ண முடியுமா, தளர்த்த முடியுமா நீதிமன்றம்?
இல்லை, அதாவது அதில் வந்து வழிபாட்டு தலங்களை மாற்ற கோர்றது, இப்போ தர்காவை எடுக்கிறது அப்படின்றது தான் அதில் வந்து வரும். ஆனால் இது ஒரு ஆடு கோழி பலியிடக்கூடாதுன்றது டெக்னிக்கலாக வந்து அவங்க அதுக்குள்ளே வராது அப்படின்னு அவங்க வாதம் பண்ணலாம். ஆனால் அதுக்கான ஒரே ஆன்சர் இதுதான். அதை அடுத்தடுத்து அந்த ஸ்டேஜுக்கு தான் கொண்டு போகிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, அவங்களுக்கு சொந்தமான இடத்துல அவங்க ஆடு கோழி பலியிடுவாங்க, பலியிடாமல் இருப்பாங்க. அதை சொல்கிறதுக்கு மற்றவங்க யார், எப்படி சொல்ல முடியும்?
அது சொல்ல முடியாது. ஒரு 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 பூஜை முறை என்பது வந்து ஆர்டிகல் 25ல் வழிபாட்டு உரிமைன்றதில் சடங்குகளும் சேர்ந்தது தான்.
ஆமா. சரி.
சரிங்களா? இப்போ கோயிலில் சடங்குகள் செய்கிறத வந்து மாற்றுங்க, பூஜை நீங்கள் சமஸ்கிருதத்தில் வந்து சொல்லாதீங்க அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு போடுமா?
ம்.
நீங்கள் முருகனுக்கு வந்து வெண்பொங்கல் வைக்காதீங்க அப்படின்னு கோர்ட்டு சொல்லுமா?
ம்.
அதே போல தான் இது. முருகனுக்கு வெண்பொங்கல் வைக்காதீங்கன்னு கோர்ட்டு உத்தரவு போட்டால் எப்படி அது காமெடியாக இருக்குமோ, முருகனுக்கு வந்து 3 வேளை பூஜை பண்ணாதீங்க, 6 கால பூஜை பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து எப்படி காமெடியாக இருக்குமோ, முருகனுக்கு வந்து நீங்கள் தேங்காய் உடைக்காதீங்க அப்படின்னு சொன்னால் இது காமெடியாக இருக்குமோ, அதே போன்ற ஒரு காமெடி தான் இங்கே வந்து தர்காவில் வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்லி அப்படி சொன்னால் அதே போல் ஒரு நகைக்கத்தக்க ஒரு விஷயமாக தான் அது வந்து இருக்கும். அதனால் நீதிமன்றம் அதை சொல்லக்கூடாது. ஆனால் இன்றைக்குள்ள சூழ்நிலை அப்படி கிடையாது. அப்போ வெளியிலேருந்து எந்த அளவுக்கு வந்து மக்கள் ப்ரெஷர் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு தான் நீதித்துறையும் வந்து செயல்படுன்றதான் யதார்த்தம்.
அத தாண்டி திருப்பரங்குன்றம் மலையிலேயே ஒரு பகுதியில வந்து கருப்பசாமி கோயில் ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம்
அங்க ஆடு, கோழி எல்லாம் பலியிடுதல் வந்து இயல்பா நடக்கிற ஒரு விஷயம்.
ஆமாம் ஆமாம். திருப்பரங்குன்றம் கோயிலில், அழகர் கோயிலில் எல்லா இடத்துலையும் அது வந்து இருக்குது.
ஆமா. இன் ஆர்குமென்ட் சேக் வந்து ஆமா.
18ஆம் படி கருப்பு எல்லாத்துக்கும் வந்து அது வந்து பலியிட தான் செய்கிறாங்க.
இருக்கு. இருக்கு.
எங்கள் அந்த அந்த பிஜேபி கூட்டத்துக்கு வந்ததுலேயே 98% பேர் நான்வெஜ் சாப்பிட்றவங்க தான்.
ஆமா, ஆமா.
அப்போ நான்வெஜ் சாப்பிட்றதே கச்சா இவர் ராஜா தப்புன்னு சொன்னால் அப்போ என்ன, நான்வெஜ் சாப்பிட்றவங்களாம் இவங்க இழிவானவர்கள் அப்படின்னு தான் நீ பேசுகிற.
ம்.
அதுலேருந்து தானே அது வருது. நவாஸ்கனி கூட போனவங்க அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்டாங்க, சாப்பிடுவாங்க, என்ன பிரச்சனை?
ம். ம்.
இப்போ தர்கா இடத்துல வந்து பிரியாணி சாப்பிட தான் செய்வாங்க. அது காலகாலமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்து மக்களும் போய் சாப்பிட்றாங்க. இப்போ இந்து மக்கள் போய் அங்கே வந்து பிரியாணி சாப்பிட்றாங்க, இந்து மக்கள் போய் ஆடு வெட்டுறாங்க. அதை நீ எப்படி தப்புன்னு சொல்லுவ? இஸ்லாமியர்கள் செஞ்சால் அது தப்பான், இந்துக்கள் தானே அங்கே செய்கிறாங்க, அதை என்ன சொல்ல முடியும்? இப்போ திருப்பரங்குன்றம் கோயிலில் கருப்பருக்கு வந்து இந்து மக்கள் தான் வெட்டுறாங்க, அது தப்புன்னு சொல்லுவியா?
ம்.
இப்போ பாண்டி கோயிலில் அழகர் கோயிலில் வெட்டுறது தப்புன்னு சொல்லுவியா? குலசாமி கோயிலில் வெட்டுறது தப்புன்னு சொல்லுவியா? அங்கே முதல்ல சொல்லு பார்ப்போம். இந்து மக்களே நீங்கள் வந்து இது மாதிரி பலியிடாதீங்க, இஸ்லாமியர்களே பலியிடாதீங்கன்னு சொல்கிறாங்க, இந்து மக்களே பலியிடாதீங்கன்னு பிஜேபி சொல்லுமா? கச்சிராஜா சொல்லுவாரா? அண்ணாமலை சொல்லுவாரா? சொல்லட்டும். அண்ணாமலையே நான்வெஜ் சாப்பிட்றவர் தானே, அண்ணாமலை நான்வெஜ் சாப்பிட்றவர் தானே, அவரே சொல்லியிருக்காரு.
ம்.
சரிங்களா? இப்போ கச்சிராஜாவோட பண்பாட்டை, பார்ப்பனிய பண்பாட்டை எல்லா மேலே எப்படி திணிக்க முடியும்?
ம்.
அதான் வன்முறை, அதான் பாசிசம்.
எஸ். இப்போ வந்து ஒரு ஆர்குமென்ட் சேக் கேட்கிறேன். சப்போஸ் வந்து இந்த மாரி ஆடு, கோழி பலியிடுதல் வந்து தடை செய்யப்படுதுன்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லுச்சு அப்படின்னா, அந்த கருப்புசாமி கோயில்ல சாமி கும்பிடுறவங்க, இவங்கெல்லாம் வந்து என்ன பார்வையில வந்து பார்ப்பாங்க? எப்படி மாறும்? இத வந்து அவங்களுக்கே அகைன்ஸ்டா திரும்பாதா? பாஜக.
எல்லாருக்கும் அகைன்ஸ்டாக திரும்பும். அடுத்து என்ன சொல்லுவாங்கன்னா, அங்கேயும் பலியிடக்கூடாதுன்னு அடுத்தது கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் அழகர் கோயிலையும் நீங்கள் ஆடு வெட்டாதீங்கம்பாங்க. அடுத்து பாண்டி கோயிலே வெட்ட, ஏற்கனவே ஜெயலலிதா பீரியடில் ஒரு சட்டமே இதுக்கு போட்டாங்க.
ஆமா.
அது பார்ப்பனிய சிந்தனையின் அடிப்படையில் தான் அது வந்து போடப்பட்டது. அடுத்து குலதெய்வ கோயிலில் வெட்டாத அப்படின்றது RSSோட அஜெண்டாவே அதான். அடுத்து எல்லா மக்களையும் அது வந்து பாதிக்கும். பெரும்பான்மையாக இங்கே இருக்க தமிழர்கள் பெரும்பாலும் வந்து இந்த குலதெய்வ வழிபாட்டில் தான் இருக்கிறாங்க. ஆடு கோழி வெட்டி வந்து அவங்க முன்னோர்களை வழிபடுறது அப்படின்ற முறை. அதுக்கு வந்து வேட்டு வச்சு பார்ப்பனிய சடங்கு உள்ள கோயில்களுக்கு இவங்களை வர வைக்கிறது அப்படின்றத அவர் தொடர்ச்சியாக வந்து அவங்க ஒரு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கான நடவடிக்கை ஜெயலலிதா பீரியடில் பண்ணாங்க, அதில் தோத்துட்டாங்க. அடுத்து இப்போ வந்து இன்னொரு வடிவத்தில் வந்து அதை வந்து தொடங்கியிருக்கிறாங்க அப்படின்றதான் வந்து. அப்படி தொடங்கினா மக்கள் வந்து முருகனே எங்கள் கடவுள், முருகனுக்கே நாங்கள் வந்து ஆடு கோழி வெட்டி தான் நாங்கள் பலி எடுத்தோம் அப்படின்னு சொல்லி மக்களே வந்து மீண்டும் thiruparankundram கோயிலில் வந்து எல்லா மக்களும் போய் வந்து முருகனுக்கு எப்படி சங்க இலக்கிய காலத்தில் வந்து பண்ணாங்களோ, ஆக்கிரமிப்புக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ அதை திரும்பவும் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் இந்த பிரச்சனை என்பது ஒரு முடிவுக்கு வரும்னு எங்கள்.
ஒருவேளை இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து தடை பண்ணியிருந்தா அந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு பெரிய எதிர்வினைகள் வந்திருக்கும். அதனால வேணா அரசாங்கம் அந்த ஆங்கிள் யோசிச்சு ஆர்ப்பாட்டத்தை அனுமதிப்போம், பேரளவில் அது வந்து நடந்து முடியட்டும் அப்படின்னு கூட நினைச்சிருந்திருக்கலாமா?
அதாவது ஆர்ப்பாட்டத்தை அனுமதிக்கிறது வேற, ரெண்டாவது ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் சேர்த்து விடுறது வேற. இது ரெண்டு விஷயம் அதில் நடந்துச்சு. 144 போட்ட ஒரு சூழ்நிலையில் யாருக்காவது அனுமதி கொடுப்பாங்களா? அன்னைக்கு நைட்டு வரையும் 144 இருக்குங்க. அப்போ எப்படி அனுமதி கொடுப்பாங்க? நீங்கள் வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணிவிட்டு இன்னொரு தேதியில் வந்து பண்ணட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு அது ஒரு பிரச்சனையாக வந்து அது வந்து மாறி இருக்க வாய்ப்பு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, அவங்க கேட்குறாங்க ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோன்னையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்க எல்லாரையும் விட சொல்லுங்க அப்படின்னு. ஸ்டேட் பிபி ஜின்னா சொல்கிறார், எல்லோரும் நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. உடனே பிஜேபிலேருந்து ஜின்னா வந்து பாராட்டுறாங்க. அப்போ திரும்ப வந்து ஒரு கருத்து, திரும்ப பிஜேபி தரப்பு வழக்கறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, உத்தரவாக போடுங்க எல்லோரும் ரிலீஸ் பண்ண சொல்லின்னு கேட்குறாங்க. அப்போ ஜட்ஜு சொல்கிறாரு, ஸ்டேட் பிபி சொல்லிட்டாரு, அவங்க சொன்னபடி நடந்துக்குருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது கோர்ட்டில் நடந்துச்சு, சரிங்களா? அப்போ அவங்கள கூட நீங்கள் நைட்டு 7 மணி வரை, நாங்களாம் பல தடவை கைதாகியிருக்கோம், ப்ரிவென்டிவ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. எங்களை வந்து அந்த பிரச்சனைலாம் முடிஞ்ச பிறகு 7 மணி, 8 மணி, 9 மணி, 10 மணி கூட அனுப்பி விட்ருக்குறாங்க, சரிங்களா? அப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு கொடுத்துட்டீங்க, இதை முடிஞ்ச பிறகு அனுப்ப முடியாது எல்லாரையும். அது எதுக்கு அனுப்புகிறீங்க? அது நாங்கள் விட மாட்டோம், அவங்க போனால் பிரச்சனையாகும், அதனால் நாங்கள் பண்ண மாட்டோம், ஆர்ப்பாட்டம் இருக்கவங்கள வச்சு அவங்க வந்து பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல ஒரு ஸ்டேட்டு. அப்போ நீங்கள் ஆள் சேர்த்து விட்றீங்க? முதல்ல அடுத்த நாள் காலையிலன்னு சொல்லியிருந்தா கூட இந்த கூட்டம் இருந்திருக்காங்க.
ஆமா.
இப்போ பிஜேபி ஆர்கனைஸ் பண்ணவங்களுக்கு என்ன, நிறைய ஆள் வந்துட்டாங்க, நம்ம இன்னைக்கு கூட்டத்தை காட்டணும் அப்படின்னு ஒரு முயற்சியை பண்ணுறாங்க.
தோற்றத்தை
நீங்கள் அதுக்கு ஆமாம் அப்படி ஒன்று ஒரு முயற்சியை பண்ணுறாங்க, அதை அவங்க சக்ஸஸ் ஆகிட்டாங்க. அப்போ இது அரசுக்கு தோல்வியா இல்லையா சொல்லுங்கள்?
கண்டிப்பா.
அப்போ அவங்களுக்கு நீங்கள் ஈல்டாகி தானே போகிறீங்க. இன்னொரு நாள் கூட்டுவாங்க அப்படின்னு ஒரு ஆர்கியூமெண்ட்டை அவங்க வந்து வைக்கிறாங்க. இன்னொரு நாள் திரும்பவும் கூட்டுவாங்க, நீங்கள் தடுத்துற முடியுமான்னு கேட்குறேன். கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்கி கூட்டுவாங்கல்ல.
கூட்ட மாட்டாங்களா? அப்போ இன்றைக்கும் பண்ணிட்டு வெற்றியாக காட்டு இன்னொரு நாளும் கூட்டுவாங்க, பல தடவை கூட்டுவாங்க. நீங்கள் தடுத்துருவீங்களா? கோர்ட்டில் போட்டு பெர்மிஷன் வாங்கி நடத்துவாங்கல்ல. அப்போ இது என்ன வகையான ஆர்குமெண்ட் அது? அப்படியெல்லாம் கிடையாது. இது உள்கூட்டு வச்சு இவங்க செய்கிறாங்கன்றதான் வெளிப்படையாக தெரிஞ்ச வந்து விஷயம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது வரிசையாக நடந்த நான் சொல்கிற சம்பவங்களை பூரா தொடர்புபடுத்தி பாருங்கள், உள்கூட்டு இருக்கா இல்லையா நீங்களே முடிவு பண்ணலாம்.
Madurai மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. அந்த அறிக்கையை வந்து ஊடகங்கள் எல்லாமே பெருசா பேசுது. அதுல என்ன பேசுச்சு அப்படின்னா, அதிமுக வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து அந்த கூட்டும் போது அதிமுக வந்து கையெழுத்திடாம போயிட்டாங்க அப்படின்னு சொன்னதையும், அதுக்கு அதிமுக தரப்புல இருந்து ராஜன் செல்லப்பா போன்றவர் வந்து பிரஸ் மீட் கொடுக்கறதும், இப்படிதான் டிஸ்கஷன் போகுதே தவிர அந்த அறிக்கையில வேறு என்னென்ன விஷயங்கள் பேசப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த அறிக்கை வந்து எப்படி பார்க்கப்படும்?
அந்த அறிக்கை முழுக்க முழுக்க வந்து இஸ்லாமியர்கள் தான் பிரச்சனையை உருவாக்குனாங்க என்ற கோணத்தில் அந்த அறிக்கை வந்து இருக்குது. ரெண்டாவது விஷயம், போலீஸ் தான் தடுத்ததுன்னு அதை அட்மிட் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு தவறு அதில் மிகப்பெரிய தவறு வந்து நடந்திருக்கு. மூணாவது, கச்சிராஜா போனதை பற்றி அதில் பேசவே இல்லை.
ம்.
காடேஸ்வரா சுப்பிரமணியத்தும் இவங்க இஸ்லாமியர்கள் வந்து போனதுன்னு சொல்கிறாங்க, கச்சிராஜா போனதும் அதில் பேசலை. முக்கியமாக ஒரு மாவட்ட ஆட்சியர் என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா வந்து, இது 100 ஆண்டுக்கு முன்னே தீர்க்கப்பட்ட பிரச்சனை, புதுசாக இவங்க தான் பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க, அங்கே உள்ள மக்களுக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டு தரப்புன்னு ஆட்சியர் பேசுகிறாங்க, ரெண்டு தரப்பே அதில் கிடையாது.
ம். ம்.
அங்கே உள்ள மக்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது. அங்கே உள்ள இந்துக்களும் இஸ்லாமியர்களும் சண்டை போடுறாங்களா? கிடையாது. அப்போ ரெண்டு தரப்புன்னு ஒரே அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறது முதல்ல தப்பு, சரிங்களா?
தப்பு.
அதே போல் ரெண்டு தரப்பும் பிரச்சனையை தூண்டுறாங்கன்னு சொல்கிறதுன்றது அடிப்படையில் தப்பு. பாஜக RSS இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்க, கவுண்டர் பண்ணுறதுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் வந்து போகிறாங்க, மற்ற அனைத்து கட்சிகள் போகிறாங்க, அப்படின்னு தான். அப்போ பிரச்சனையை உருவாக்கணுன்னு விக்டிமையும் ஒன்றா எப்படி சேர்ப்பீங்க? இப்போ ஒருத்தன் போய் வந்து ஒரு சாதி வன்கொடுமையை வந்து அடிக்கிறான்னு வைங்க, அடிக்கிறத அடிக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு சப்போர்ட்டாக கொஞ்சம் பேர் போகிறாங்க, சரிங்களா? இப்போ வந்து வேங்கவயலில் ஒரு பிரச்சனை நடக்குது, போலீஸ் வந்து அங்கே தடுக்கிறாங்க, இல்லை இந்துத்துவாதிகள் ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, அதை வந்து தடுக்க சொல்லி வலியுறுத்தி திருமாவளவன் அங்கே போகிறாருன்னு வைங்க, இது ரெண்டும் ஒன்றா?
ம்.
அப்போ குற்றம் இழைக்க போகிறவங்க, வன்முறையை தூண்ட போகிறவங்க, அதை தடுக்க போகிறவங்க ரெண்டு பேரையும் ஒன்றா எப்படி பார்ப்பீங்க சொல்லுங்கள்? ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்து ரெண்டு பேரையும் ஒன்றா காட்டுது. இது என்ன வகையிலான சரியான அணுகுமுறை? அடுத்து இஸ்லாமியர்லாம் போர்டு வச்சு பிரச்சனையை கிளப்புறாங்கன்னு சொல்கிறது அப்பட்டமான அத்துமீறல், அது பொய், அது பொய். அடுத்து போலீஸ் தடுத்தாங்க, போலீஸ் என்ன அடிப்படையில் தடுத்தாங்க? எம்பி வெங்கடேசன் கேட்டிருக்காருல்ல, என்ன அத்தாரிட்டியில் போலீஸ் நீ தடுத்த சொல்லு. இப்போ கலெக்டர் வந்து அதுக்கு பதில் சொல்லணும்ல.
ஆமா.
அப்போ கலெக்டரின் அறிக்கை என்பது விஷமத்தனமானது, ஒரு சார்பானது, இஸ்லாமியர்களின் வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியது, அங்குள்ள லோக்கல் மக்களோட இந்து மக்கள் வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடியது. பிரச்சனையை வந்து அயோத்தியில் அன்னைக்கு இருந்த கலெக்டர் என்ன பண்ணாங்களோ அதே போல் சர்ச்சைக்குரிய இடத்தை நோக்கி இவங்க வந்து நகர்த்துறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை வந்து விளைவிக்கும். ஆனால் இன்றைக்கு வரை தமிழ்நாடு அரசு அந்த கலெக்டரை மாத்திர கூட எந்த நடவடிக்கை எடுக்கலைன்றதான் இது மேலேருந்து ஒப்புதலோடு செய்யப்படுதோ அப்படின்ற சந்தேகம் நம்மளுக்கு இருக்குது.
அதுதான் நாங்கள் வந்து வெளியில் சொல்கிறோம்.
இந்த வாய்மொழி உத்தரவு போட்ட ஆர்டிஓ அவர் ஏதாவது அவர் தரப்புல இருந்து ஏதாவது நியாயம் கேட்கப்பட்டதா? அவர்கிட்ட நீதிமன்றத்திலேயோ இல்லாட்டி இந்த பீஸ் கமிட்டி இல்லாட்டி வந்து கலெக்டர் போடுற மீட்டிங்ல
பீஸ் கமிட்டியில் நீதிமன்றத்தை அணுகுங்கன்னு சொன்னதே வந்து சட்டவிரோதம். பீஸ் கமிட்டி ப்ரொசீடிங்ஸ் லீகலாக வேலிடிட்டி கிடையாது. ஆனால் இதை வச்சு தான் பேசுகிறாங்க. அதில் ஒரு பொய்யை பதிவு பண்ணுறாரு, இஸ்லாமியில் ஆதாரம் கொடுக்கல அப்படின்னு.
ம்.
ரெண்டாவது, எந்திரிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லலை, அவங்க கலந்துக்கிட்ட மாதிரி ரெக்கார்ட் பண்ணுறாரு.
எந்திரிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆ.
எழுந்து போனாங்க, எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு ரெக்கார்ட் பண்ணோம்.
எதிர்ப்பு.
அப்போ முதல்ல அதில் பொய் வருது. அடுத்து என்ன பிரச்சனை கூட்டப்பட்டாங்களோ அதை வந்து வேற தாண்டி அந்த பிரச்சனையை தாண்டி வந்து போகிறாங்க. இதெல்லாம் வந்து பிளான்டாக தான் அது வந்து நடக்குது அப்படின்றது தான் யதார்த்தமான விஷயம். அதனால் இவர்கள் எல்லாருமே அடிப்படையில் வந்து ஒரு வெறுப்பு பேச்சுக்கு வன்முறை தூண்டுவதற்கு அங்கே உள்ள போலீஸு, ஆர்டிஓ, கலெக்டரு, HRNC அதிகாரிகள் எல்லாமே துணை போயிருக்காங்க. இது எல்லாமே நேரடியாக கிரிமினல் அஃபென்ஸ். அது ஹேட் ஸ்பீச்ன்றது சுப்ரீம் கோர்ட் பல தடவை வந்து சொல்லியிருக்குது. அதுதான் ஹெச் ராஜா பேசுகிறார். அதுக்கு வித்திட்ட எல்லாருமே இவங்களும் அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான். முதல்ல அப்படி பலியிடக்கூடாதுன்னு சொல்கிறதே வந்து அதுவே ஹேட் ஸ்பீச்ன்ற வகையில் வரும். என்ன அடிப்படையில் நீ சொல்கிற? அப்போது ஒரு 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 காவி சிந்தனையிலேருந்து தான் நீ அந்த விஷயத்தை வந்து முன் வைக்கிறன்னு அதுவே ஹேட் ஸ்பீச்சுக்குள்ளே தான் அது வந்து வரும். ஒரு நடவடிக்கை, வெறுப்பு நடவடிக்கை தான் அதில் வந்து நடக்குது. அப்போ இது எல்லாம் பார்க்குற போது மொத்தத்தில் நடந்தது எல்லாமே ஒரு நாடகம் போல் இங்கே வந்து நடந்து வந்து முடிஞ்சிருக்குது. மக்கள் இதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுக்குரிய பதிலடியை மக்கள் நிச்சயம் வந்து கொடுப்பாங்க.
அண்ணாமலை வந்து 1936ல ஒரு வழக்கு, 26ல ஒரு வழக்கு வந்து அது வந்து சாதகமா தான் வந்திருக்கு எங்களுக்கு.
26. ஆமாம் ஆமாம்.
அங்க வந்து இது மாதிரி தர்கா நிலம் வந்து எங்களுக்கு தான் சொந்தன்ற மாதிரி அவங்க பாசிட்டிவா பேசுறாரு. அவங்களுக்கு பாசிட்டிவா அந்த மாதிரி பேசுறாரு. ஸோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உண்மையிலேயே அப்படி ஒரு வழக்கு போட்டிருக்காங்களா?
1926 எந்த வழக்கும் கிடையாது, தீர்ப்பும் கிடையாது. அண்ணாமலை 1926 வழக்குன்னு சொன்னால் அந்த வழக்கு எங்கே நடந்துச்சு, தீர்ப்பு கொடுத்த நீதிபதி யார், என்ன சாட்சிகள் விசாரித்தாங்க, எல்லா விஷயத்தையும் அவர் வந்து சொல்லணும். சரிங்களா? 23ல் வழக்கு இருக்குது, 31ல் வழக்கு இருக்குது. 31 ரெண்டு வழக்குலையும் வந்து அதாவது ஒட்டுமொத்த மலையும் எங்களுக்கு சொந்தம்னு கோயில் சொல்கிறாங்க, ஒட்டுமொத்த மலையும் எங்களுக்கு சொந்தம்னு அரசாங்கம் சொல்கிறாங்க, அந்த இஸ்லாமியர் தரப்பில் எங்களுக்கு சொந்தம்னு சொல்கிறாங்க. இதில் வந்து இஸ்லாமியர்கள் தரப்புக்கு பள்ளிவாசல், தர்கா, இந்த நெல்லித்தோப்பு, இந்த பகுதிகள் எல்லாம் இஸ்லாம் கொடிமரம் எல்லாமே இவங்களுக்கு வந்து சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு மீத பகுதி கோயிலுக்கு சொந்தம்னு சொல்லி தீர்ப்பு கிளியராக வந்து இருக்குது. அது வாசிக்கிறேன்னா கூட நான் வாசிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதான் வந்து இது. ஆனால் இதில் இது அந்த தீர்ப்பில் அந்த வரிகள் இல்லை அப்படின்னு அண்ணாமலையோ ஹெச்ராஜாவோ நிரூபிச்சிட்டா நாங்கள் இந்த பிரச்சனையை விட்டு விளைக்கிறோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்க.
ஆனால் அப்படி இல்லைன்னா நீங்கள் பொது வாழ்க்கையிலேருந்து விலகணும். இப்போ பொய்யை மூலதனமாக வைத்து ஒரு அரசியல் பண்ணக்கூடாது. இதுதான் it amounts to hate speech. பொய்யை பரப்பி அப்படி போகிறதுன்றது வந்து அது மிகப்பெரிய சிக்கலை உண்டாக்கும். ஏற்கனவே அண்ணாமலை வந்து சிவகாசி பட்டாசு விவகாரத்தில் கிறிஸ்துவ என்ஜிஓக்கள் தான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரு பொய்யை சொல்லி இன்டர்வியூ கொடுத்து அதுக்கு எதிராக சேலத்தில் உள்ள பியூஷ் மானுஸ் வழக்கு போட்டு அந்த வழக்கை ரத்து செய்ய சொல்லி உயர்நீதிமன்றம் போகிற போது நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் ஹேட் ஸ்பீச் தொடர்பாக மிக விரிவான கொடுத்து இது மாதிரி ஒரு கட்சியின் பொறுப்பான தலைவரை வந்து இப்படி சொல்கிறது வந்து பல விதமான சைக்காலஜிக்கலாக பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு கண்டனத்தை பதிவு செய்து அவர் மீது முகாந்திரம் இருக்குது, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஸ்டே ஆகி அது நிற்கிது. விரிவான ஒரு தீர்ப்பு வந்து நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் வந்து கொடுத்துருக்கிறாரு. அதை பேஸ் பண்ணியே இப்போ ஹெச்ராஜா மீது வழக்கு போடுங்க. ஹெச்ராஜாவும் நம்மளுக்கு தெரியும், ஹைகோர்ட்டாவது மயிராவதுன்னு பேசினவர் தான் ஹெச்ராஜா. ஏற்கனவே பெரியார் சிலையை உடைப்போன்னு சொன்ன வழக்கு நீதிபதி திரு ஆனந்த வெங்கடேஷ் முன்னாடி போடுற போது அவரை கடுமையான கண்டனம் பண்ணி அந்த வழக்கு ப்ரொசீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பலமுறை நீதிமன்ற கண்டனத்துக்கும் பல்வேறு சிக்கலுக்கும் உள்ளானவர் ஹெச்ராஜா. அவர் Madurai thiruparankundram அயோத்தியா மாற்றுவோம், நீ வந்து மசூதி எடுக்கணும்னு சொன்னதுக்கு இன்னை வரை திமுக அரசு ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை, கைது பண்ணலைன்றதான் வந்து இது உள்கூட்டு இருக்குமோன்ற சந்தேகத்தை திரும்ப திரும்ப உறுதி பண்ணுது.
அவங்களுக்கு என்ன நோக்கம் இருக்கும் திமுகவுக்கு? இதனால என்ன லாபம் இருக்கும் அவங்களுக்கு?
திமுகவுக்கு என்ன, திமுகவுக்கு கரப்ஷன் கேஸ் இருக்குது, காசு நிறைய அடிச்சு வைக்கிறாங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் ஊழல். முடிஞ்ச அளவுக்கு அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் முடிஞ்ச அளவுக்கு காசு என்ற வேலையில் தான் அவங்க இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் யாரும் பேசுகிறது. பிடிஆர் போன்ற நபர்கள் இந்த பிரச்சனையில் ஆரம்பத்தில் பேசியிருந்தால் அது பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஆனால் திமுக தலைமை பேச விடாது, அதுதான் பிரச்சனை. சரிங்களா? அப்போ அமைச்சர்கள் பலரும் வந்து ரூபா நோட்டை எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிருவோம். இப்போ அவங்களுக்கு என்னென்னா ரூபா நோட்டை கொள்ளையடிக்க வேண்டியது, நலத்திட்டங்கள் பண்ண வேண்டியது, அதை வச்சு ரூபா நோட்டை திரும்ப கொடுத்து ஜெயிச்சிட வேண்டியது, இது மட்டும் நம்மளுக்கு போதும், மற்ற எதுவும் தேவையில்லை அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 20-25 ஆண்டுகளாக வந்து கொள்கை ரீதியாக திமுக நீர்த்து போயிடுச்சு. அவங்க கொள்கை ரீதியான ஆள் நீங்கள் சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள், 10 பேர் திமுகவில் கொள்கை ரீதியாக பேசுகிற ஆள் 10 பேர் சொல்லுங்கள். அப்படி ஒரு லீடர்ஷிப் வந்து கிடையாது அப்படின்றதான் யதார்த்தமான ஒரு உண்மை. இப்போ இல்லாத ஒன்றை நம்ம எப்படி வலிஞ்சு வந்து பண்ண முடியும்? நம்மளுக்கு கோவம் வருது, முற்போக்காளர் கோவம் வருது, மக்களுக்கு கோவம் வருது. இந்த பிரச்சனையில் பிஜேபி இவ்வளோ கூட்டம் கூப்பிட்டான், திமுக காரங்க யாருக்குமே எந்த அக்கறையும் இல்லையே, ஒருத்தர் அதை பேசலையே. மாவட்ட செயலாளர் தளபதி இருக்கார், அவர் அதை பற்றி ஏதாவது வருத்தப்பட்டாரா? மூர்த்தி இருக்கார், ஏதாவது வருத்தப்படுறாங்களா? ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு யார் வளர்ந்தா என்ன, அவங்களுக்கு சம்பாதிக்கிறதா அவங்களுக்கு முக்கியன்ற வகையில் போய்கிட்டு இருக்காங்க. அது தமிழ்நாட்டை வந்து பலியாக கொடுத்து நீங்கள் அதை வந்து செய்யாதீங்கன்றதான் நம்ம கோரிக்கை.
உங்களுடைய பிஸி ஷெடியூலில் இந்த நேரம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் பேசினதுக்கு இந்த இன்டர்வியூ வந்து ரொம்ப தெளிவாகவே நீங்கள் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, விளக்கமாகவும் சொன்னீங்க, நிறைய வழக்குகள்லாம் படித்து சொன்னீங்க. அது எல்லாமே ரொம்ப பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது தொடர்பாக இன்னும் நிறைய மாற்றங்கள், இன்னும் நிறைய டெவலப்மெண்ட்ஸ் வரும்பொழுது, சந்தேகங்கள் எழும் பொழுது கண்டிப்பாக உங்களை அணுகுறோம். இன்னும் தொடர்ந்து நம்ம பயணிப்போம், பேசுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.